அனைவருக்கும் வணக்கம். Doctor Hariharan, Thendral I A S Academy, Karaikudi. So we are in end of the year அப்படிங்கிறதுல நம்ம இருக்கிறோம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது இன்னும் only two days left. So we are in twenty nine, இருபத்தொம்போது முப்பது. ஸோ நாளையோட தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா அந்த வருஷம் அப்படிங்கிறது நம்ம முடிவுக்கு வருது. ஸோ ரொம்ப முக்கியமாக அந்த பதிவு எ- எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு புது ஆண்டு ஒரு புது வெற்றி அப்படிங்கிற மாதிரி, புது ஆண்டு, நியூ இயர் நியூ சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமி வருகிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு பிரத்யேகமாக யாரெல்லாம் அரசு நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகள் எழுதி நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆண்டுக்குள் வித்தின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள நான் ஒரு அரசு அதிகாரி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, ஸோ உங்களுக்கான ஒரு பதிவு தான். விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இருந்தால் சாதாரண மனிதர்களும் சாதனையாளர்களாகலாம், கூழாங்கற்களையும் கோஹினூர் வைரமாக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான முயற்சி, சரியான பயிற்சி அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா நமக்கு வெற்றி நிச்சயம். ஸோ இந்த பதிவு நீங்க சரியாக நீங்க எடுத்துக்கொள்வீர்களானால் நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியின் ஆண்டாக இருக்கும். ஸோ என்ன சார் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா, நீங்க டென்த்து படிச்சதுல இருந்து பிஹெச்டி படிச்சு படிச்சிருக்கிறவங்க வரைக்கும் நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமியை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ நான் ஏ- எட்டாம் இது பத்தாம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன், பதினெட்டு வயசு ஆயிருக்கு அப்படிங்கிறவங்க, நான் டாக்டரேட் வரைக்கும் படிச்சிருக்கேன், ஸோ வயது ஒரு தடையே இல்லை அப்படிங்கிறவங்க. ஏன்னா நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிறது U P S C, Union Public Service Commission அப்படிங்கிறதும் நம்ம நடத்துகிறோம். டிஎன்பிஎஸ்சி எல்லா தேர்வுகளும் நடத்துகிறோம். பேங்க், எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி இப்படி மத்திய அரசு மாநில அரசால் நடத்தப்படக்கூடிய அத்துணை போட்டித் தேர்வும் நடத்துகிறோம். இது தவிர்த்து நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமியோட சார்பு நிறுவனமாக இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் ஐஏஎஸ் ப்ரொஃபசர்ஸ் அகாடமி அப்படிங்கிறது ஸோ நெட் எக்ஸாமுக்கு, செட் எக்ஸாமுக்கு, காலேஜ் டிஆர்பி எக்ஸாமுக்கு, பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு, பிஇஓ எக்ஸாமுக்கு, டிஇஓ எக்ஸாமுக்கு பிரத்யேகமாக அப்படிங்கிறது. ஸோ இந்த அரசு துறை சார்ந்த அனைத்து பயிற்சிகளுக்கும் நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி இந்த ஓராண்டு அப்படிங்கிறத ஒரு சிறப்பு ஆண்டாக, வெற்றியின் ஆண்டாக அப்படிங்கிறத பிளான் பண்ணி வருகிற ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நியூ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேட்சஸ் நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம அகாடமியில பயன்பெற்றவர்கள், பயன்படுத்தியவர்கள் அப்படிங்கிற நேரடியாக பயன்படுத்தியவர்கள், மறைமுகமாக வெறும் ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல, டெலகிராமில் இந்த இது மாதிரி பயன்படுத்தினவங்க தெரிஞ்சிருக்கும் நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிறது எவ்வளவுக்கு ஓவரால் உங்களுக்கு எப்படி நம்ம சப்போர்ட்டிவா இருந்தோம்னு. சமீபத்தில் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்று முடிந்த அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கு மேல நம்முடைய ஆஸ்பிரன்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம அகாடமியில சேர்ந்து பயன்பெற்றாங்க. அவங்க எல்லாருமே ஸோ ஹாப்பி அப்படிங்கிறது. குறிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டியா இருக்கட்டும், டிஸ்கிரிப்டிவா இருக்கட்டும், நம்ம நடத்தி கொடுத்த அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுல ஸோ அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியான மூட் அப்படிங்கிறதுல இருக்கிறாங்க. So we will வெயிட். அந்த சீக்கிரமாக அந்த ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் செக் பண்ணிட்டு ரிசல்ட் வந்த உடனே தொடர்ந்து ஒரு நிச்சயமாக ஒரு கல்லூரியில் உதவி பேராசிரியர் அப்படிங்கிற ஒரு மகத்தான பணி உங்களுக்காக காத்திருக்கிறது. ஸோ அப்கமிங் எக்ஸாம்ஸ், அடுத்த வாரம் நெட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நம்ம இதில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி படிக்கிறவங்களுக்கும். ஸோ தொடர்ந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஸோ ரெகுலர் கிளாஸ் நம்ம வருகிற ஜனவரி அஞ்சாம் தேதியிலிருந்து மார்னிங் பேட்ச் அப்படிங்கிறது நைன் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி, ஈவினிங் பேட்ச் அப்படிங்கிறது வந்து சிக்ஸ் டு எயிட் தேர்ட்டி அப்படிங்கிற மாதிரி both online and offline. So நம்முடைய கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ரூம் தான், டிஜிட்டல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரூம் தான். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், இது வரைக்கும் ஒரு ஆறாயிரம் பேருக்கு மேலே அரசு பணி அப்படிங்கிறத பெற வச்சிருக்கிறோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். ரெகுலராக கிளாஸ் இருக்கும், ரெகுலராக டெஸ்ட் இருக்கும், ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா குவிஸ் அந்த மாதிரி இருக்கும், ஓரல் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நான் கண்டிப்பாக எனக்கு ஒரு அரசு வேலை வேணும் அப்படிங்கிறத இந்த ஒன் இயர் ட்ராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிறது நிச்சயம். ஸோ நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது கொள்வதற்கு தயாராவீர்களானால் வெற்றி நிச்சயம். Thank you so much.